வணக்கம் மக்களே, என்னுடைய டேபிள் ரோஸு நல்லா பூத்துருக்கு. ஒரு 5 கலரு வந்து பூத்துருக்குன்னு சொன்னேன். ஒரு 3 கலர் பூக்காமல் இருக்குன்னு, அந்த 3 கலர் இன்றைக்கி பூத்துருக்கு. சூப்பராக இருக்குல்ல? எல்லோ, பிங்க் எல்லாம். ரெயின் லில்லி பாருங்க எத்தனை இருக்குன்னு. லைட்டாக தூறல் விழுந்துச்சு, அதனால் சூப்பராக எல்லாமே மலர்ந்துருக்கு, நல்லாயிருக்கு. என் செடியை ஃபுல்லாக காட்டுறேன் வாங்க. எவ்வளோ தளிர் விட்டுருக்கு பாருங்கள், செந்தளிர். இது வந்து ஒரு காஷ்மீரி ரோஸு தான். தளிர் நிறையா இருக்குது. இது வந்து ஒரு எல்லோ கலரு பட்டன் ரோஸ் மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெருசாகவே தான் பூக்கும். நல்லா எத்தனை முக்கு இருக்குன்னு பாருங்கள். வெயில் எடுத்ததுனால அந்த இது முக்கு இருக்குது தெரில. ஒரு தளிரில் 3 4 இருக்குது. அது வந்து 7 டேஸ் ரோஸு. இதுலேயும் நல்லா தளிர் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஒரு நாட்டு பன்னீர் ரோஸு. இதுலேயும் நல்லா தளிர் இருக்குது. எல்லா தளவுலேயுமே ஒரு ஒரு பூ இருக்குது, முட்டு இருக்குது, மொக்கு இருக்குது. இது வந்து ஒரு ரெட் கலர் ரோஸு. தலையாமலே இருந்துச்சு. நான் கொடுத்த உரத்துனால நல்லா தளிர் வந்துடுச்சு. நான் கொடுக்குற உரம் இதுதாங்க. வெங்காயத்தோல், பூண்டு தோல், வாழைப்பழத்தோல் இதெல்லாம் நல்லா காய வச்சு எடுத்து அரைச்சி வச்சுக்கிறணும். இந்த முட்டைத்தோல் இருக்கா, இது கருவேப்பிலை வாங்கினது காஞ்சது. இது வந்து ஒரு முருங்கைக்கீரை காஞ்சிருச்சு, அந்த இலையை பூரா வச்சுருக்கேன். முட்டைத்தோல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். வாழைப்பழத்தோல் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வைக்கணும். இதை அப்படியே ஊற வச்சும் தண்ணி ஊற்றலாம். ஆனால் அதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம், கெட்டு போகாது. அது வந்து இன்றைக்கி யூஸ் பண்ண வெங்காயத்தோல். இந்த வாழைப்பழத்தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டோம்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரு கெட்டு போயிடாது, நல்லா தான் இருக்கும். நான் அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வேன். அடிக்கடி செஞ்சு ஒரு எல்லா செடிக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா, ஸ்பூன் போட்டு தண்ணியை ஊற்றி விட்டோம்னா நல்லாவே தழையும். அந்த மாதிரி தளிர் எடுக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்குங்க, சூப்பராக இருக்கும். செடி நல்லா தளிர் வரும். என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.